ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Pepper chicken masala தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்த உடனே பத்து பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயம் பூண்டு குக் ஆகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம்ல, இதோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்க்க போகிறோம். மிளகுத்தூள் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசாலாலாம் சேர்ந்து எல்லாமே நல்லா குக் ஆயிருச்சு. நம்ம இதில் சிக்கன் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்க போகிறேன். சிக்கனும் மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். இப்போ ஓப்பன் பண்ணி திருப்பி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது இப்போது இந்த சிக்கன் குக் ஆகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் மூடி இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டதுனால நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகி மசாலா மட்டும்தான் இருக்குது. பெப்பர் சேர்த்துக்கலாம். திருப்பியும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ என்னோடய ஸ்டைலில் Pepper chicken masala வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.